ஜேவிபிக்கு இடமளிக்காது வடக்கு கிழக்கு சபைகளில் தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து ஆட்சியமைக்க தீர்மானம். உள்ளூராட்சி மன்றங்களின் தலைவர்களை நியமித்தல் தொடர்பான கலந்துரையாடல் இன்று. புதிய மோட்டார் வாகனங்களுக்கு இலக்கு தகடு வழங்கப்படாது என அறிவிப்பு. வடக்கு முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குகிறார் சுமந்திரன். தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி சபைகளின் அதிகாரத்தை குறிப்பாக ஆளும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றுவதற்கு இடமளிக்காது தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைக்க தீர்மானித்துள்ளன. உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி வடக்கு கிழக்கில் 35 சபைகளில் முதல் நிலை பெற்றுள்ள நிலையில் அந்த சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு தார்மீக அடிப்படையில் ஏனைய தமிழ் முஸ்லிம் கட்சிகள் ஒத்துழைக்க வேண்டுமென்று கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஊடக பேச்சாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் சில தினங்களுக்கு முன்னர் தெரிவித்தார். இந்த நிலையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் இணைந்து ஆட்சி அமைப்பது குறித்து ஆராயும் சந்திப்பு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சிகளுக்கிடையில் நேற்று வெள்ளிக்கிழமை யாழ் கந்தரோடையில் அமைந்துள்ள த சித்தார்த்தனின் இல்லத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் வேந்தன் ஆகியோரும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் செல்வராசா கஜேந்திரன், காண்டீபன் மற்றும் தீபன் திலீசன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். அதன்படி உள்ளூராட்சி சபைகளில் இணைந்து பயணிப்பதற்கான சாத்தியப்பாடு குறித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பிரதிநிதிகள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பிரதிநிதிகள் இணைந்து பயணிப்பதில் தமக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை எனவும், இருப்பினும் தமது இரு கட்சிகளும் இணையும் பட்சத்தில் ஒரு சில உள்ளூராட்சி சபைகளில் மாத்திரமே ஆட்சி அமைக்க முடியும் எனவும் சுட்டிக்காட்டினார். அதனை அடுத்து இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமது கட்சி ஆகிய மூன்று இணைந்து ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியம் குறித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பிரதிநிதிகள் கருத்து வெளியிட்டனர். இது குறித்து நேற்று வெள்ளிக்கிழமை யாழ் நல்லூரில் உள்ள சுமந்திரனின் இல்லத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற சந்திப்பில் தாம் பிரஸ்தாபித்ததாகவும், அது பற்றி கட்சியின் மத்திய குழுவில் ஆராய்ந்து பதிலளிப்பதாக தமிழரசு கட்சி பதிலளித்ததாகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத்தலைவர்களில் ஒருவரான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்தார். அதேவேளை வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் தமிழ் கட்சிகளை ஆட்சி அமைக்க வேண்டும் எனவும், அந்த சபைகள் குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியின் வசம் செல்வதற்கு அனுமதிக்க கூடாது எனவும் நேற்றைய சந்திப்புகளின் போது மூன்று கட்சிகளின் பிரதிநிதிகளும் உறுதிபட தெரிவித்தனர்.
உள்ளூராட்சி மன்றங்களின் தலைவர்களை நியமிப்பது தொடர்பான கலந்துரையாடல் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் இன்று நடைபெற உள்ளது. எதிர்க்கட்சி தலைவரின் அழைப்பை ஏற்று இன்று நடைபெறவுள்ள கலந்துரையாடலில் தாம் பங்கேற்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். நாடாளுமன்ற விவகாரங்கள் தொடர்பான குழு கூட்டத்துக்கு பின்னர் நேற்று பிற்பகல் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். புதிய மோட்டார் வாகனங்களை பதிவு செய்யும் போது வாகன இலக்க தகடுகள் வழங்குவது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலக்க தகடுகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் கடந்த ஏப்ரல் 28ஆம் திகதி முதல் இது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களம் கூறியுள்ளது. அதன்படி பதிவு செய்யப்பட்ட செசி இலக்கத்தை கொண்ட மோட்டார் வாகனங்களுக்கு இலக்க தகடுகளோ ஸ்டிக்கர்களோ வழங்கப்படாது என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதிய மோட்டார் வாகனம் பதிவு செய்யும் போது இலக்க தகடுகள் வழங்கப்படாவிட்டாலும் அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட வாகன இலக்கத்தை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். அதன்படி மோட்டார் வாகன உரிமையாளர்களுக்கு அந்த இலக்கத்தை பிரதி செய்து வாகனத்தில் காட்சிப்படுத்தும் வாய்ப்பு உள்ளதாக கமல் அமரசிங்க தெரிவித்தார். மேலும் இது தொடர்பாக போலீசாருக்கு தெரியப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். இலங்கை தமிழரசு கட்சியின் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தான் களமிறங்க உள்ளதாக அந்த கட்சியின் பதில் பொது செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் அறிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் சிவஞானம் ஸ்ரீதரன் தான் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட மாட்டார் என ஏற்கனவே தெரிவித்தார். இந்த நிலையில் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தான் போட்டியிட உள்ளார் என்று சுமந்திரன் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர்களை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்கள் நேற்று யாழ் நல்லூரில் உள்ள சுமந்திரனின் இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடினர். இந்த சந்திப்பின் போது அடுத்து வரும் மாகாண சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தானே களமிறங்க போகிறார் என்று சுமந்திரன் எங்களிடம் கூறினார் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர்களில் ஒருவரான த. சித்தார்த்தன் தெரிவித்தார். ஆனால் சுமந்திரனின் இந்த நிலைப்பாட்டுக்கு ஆதரவு அல்லது எதிர்ப்பு என்ற விடயங்கள் குறித்து எதுவும் நாங்கள் பேசவில்லை. மேலும் உள்ளூராட்சி சபைகளில் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பது குறித்து இந்த சந்திப்பில் பேசப்பட்டாலும் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்குவது தொடர்பில் எதுவும் பேசவில்லை என்று சித்தார்த்தன் மேலும் தெரிவித்தார். காலி, நீர்கொழும்பு மற்றும் வெயாங்கொட போன்ற குறுந்தூர ரயில் வீதிகளில் மட்டுமே இன்று ரயில்கள் இயக்கப்படும் என ரயில்வே பொது முகாமையாளர் தம்மிக ஜெயசுந்தர தெரிவித்தார்.
அதன்படி நீண்ட தூர ரயில் சேவைகள் இயக்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, பல கோரிக்கைகளை முன்னிறுத்தி நேற்று நள்ளிரவு முதல் ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகள் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இந்த கோரிக்கைகளுக்கு அடுத்த வாரத்துக்குள் தீர்வு வழங்கப்படாவிட்டால் தொடர் வேலை நிறுத்தத்தை மேற்கொள்ள உள்ளதாக ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் சுமேத சோமரத்ன தெரிவித்தார். வேலை நிறுத்த நடவடிக்கையின் காரணமாக நேற்று இரவு இயக்கப்படவிருந்த அனைத்து தபால் ரயில்களும் ரத்து செய்யப்பட்டதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கில் தற்போது பாரிய பேசுபொருளாக தமிழ் மக்களின் காணி சுவீகரிப்பு விடயம் தலை தூக்கியுள்ளது. கடந்த மார்ச் 28ஆம் தேதி 2430ஆம் இலக்க வர்த்தமானி ஒன்று அரசு தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டது. குறித்த வர்த்தமானியில் வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள காணிகளை தமிழ் மக்கள் உரிமை கோராவிட்டால் அது அரசு காணிகளாக மாற்றப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு யாழில் 3669 ஏக்கர் காணியும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 702 ஏக்கர் காணியும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 515 ஏக்கர் காணியும் மொத்தமாக 5940 ஏக்கர் நிலங்கள் வடக்கில் சுவீகரிப்பு செய்யப்படுவதாக அந்த வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பில் சட்டத்தரணி சுமந்திரன் விளக்கங்களை வெளியிட்டிருந்ததுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மற்றும் பலதரப்பட்ட தமிழ் அரசியல் தலைமைகள் என அவர்களது கண்டனங்களை வெளியிட்டனர். இந்த நிலையில் குறித்த வர்த்தமானியை அரசு மீள பெறப்படுவதை உறுதிப்படுத்தப்படாவிட்டால் பாரிய போராட்டம் வெடிக்கும் எனவும் தமிழ் தரப்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ஒரு தனியார் தரப்பு இவ்வாறு மக்களின் காணியை அபகரிக்குமாக இருந்தால் அதனை அரசிடம் முறையிடலாம். ஆனால் இங்கு அரசாங்கமே இவ்வாறான நடவடிக்கையை முன்னெடுப்பதை எந்த பிரிவில் சேர்ப்பது என தெரியவில்லை. வாக்குக்கான தேர்தல் நேரத்தில் நாங்கள் தமிழ் மக்களுக்கு அதை செய்வோம் இதை செய்வோம் என பலதரப்பட்ட உறுதிமொழியை அனுர அரசாங்கம் வழங்கியது. அத்தோடு காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தொடர்பில் தகுந்த பதிலை மக்களுக்கு பெற்றுத் தருவதாகவும் மேடைகளில் அனுர வாக்குறுதியெல்லாம் வழங்கி வாக்கை சம்பாதித்திருந்தனர். ஆனால் அரசு போகும் போக்கை பார்த்தால் காணாமலாக்கப்பட்ட உறவுகளை கண்டுபிடிப்பதை தாண்டி இருக்கும் தமிழ் மக்களுக்கு வசிக்க இடமின்றி காணாமல் ஆக்கி பார்க்கும் போல தனது அரசாங்கம் இதை சாதித்தது அதை சாதித்தது என பெருமை பேசும் இந்த தேசிய மக்கள் சக்தியை சார்ந்த அரசியல் தலைமைகளும் வாய் திறப்பதை காணக்கூடியவாறு இல்லை. பார்க்க போனால் கடந்த அரசாங்கங்களுக்கு தற்போதைய அரசுக்கும் எந்த வேறுபாடுகளும் காணப்படுவதாக தெரியவில்லை. தற்போது பாரிய அதிர்வலையை கிளப்பி இருக்கும் இந்த விடயம் தொடர்பில் கதைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியில் அரசியல் தலைமைகள் இல்லை.
ஆனால் தேர்தல் முடித்து இவ்வளவு காலமாகியும் வெற்றி பெருமை பற்றி மேடை மேடையாய் கூவ குறித்த அரசியல் தலைமைகளுக்கு நேரம் உள்ளது. இந்த நிலையில் இந்த விடயம் குறித்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டாலும் அரசு தரப்பு வாய் திறக்கப்படுமா என்பது தற்போது கேள்விக்குறியாகி உள்ளதுடன் யுத்தத்தாலும் வறுமையாலும் பாதிக்கப்பட்ட மக்களை மீண்டும் மீண்டும் வீதிக்கு இறக்கி பார்க்கும் ஆளும் வர்க்கத்தை நினைக்க வெட்கமாகவும் உள்ளது. இவ்வாறு இந்த காணி சுவீகரிப்பு மற்றும் ஆவணப்படுத்தலின் முக்கியத்துவத்தை சட்டத்தரணி செலஸ்டின் ஸ்டானிஸ்லஸ் விளக்கியுள்ளார். தமிழின படுகொலையின் போது இடம்பெற்ற கொடூரங்கள் மீள நிகழாமையை உறுதி செய்ய வேண்டுமென அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் டொன் டேவிஸ் வலியுறுத்தியுள்ளார். முள்ளிவாய்க்கால் தமிழின அழிப்பின் 16வது ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்றும் என்றும் நாங்கள் ஈழத்தமிழர்கள் சமூகத்தினர், உயிர் பிழைத்தவர்கள், அவர்களுடைய குடும்பத்தவர்கள், தொடரும் ஒடுக்குமுறைகளை எதிர்கொண்டுள்ளவர்களுடன் ஐக்கியமாக இருக்கின்றோம். இலங்கை அரசாங்கத்திடமிருந்து அவர்கள் தங்கள் துயரங்களுக்கு நீதியை கோரும் வேளை நாங்கள் தமிழ் மக்கள் குறித்தும் அவர்கள் அனுபவித்த விடயங்களை குறித்தும் கவனம் செலுத்த வேண்டும். அனைவரின் உரிமைகளையும் கௌரவத்தையும் மதிக்கும் அமைதி தீர்வுக்காக நாங்கள் பரப்புரை செய்ய வேண்டும். தமிழின படுகொலையின் போது இடம்பெற்ற அட்டூழியங்கள் மீள நிகழாமையை உறுதி செய்ய வேண்டும். நாங்கள் அனைவரும் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருப்போம் என்று அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் டொன் டேவிஸ் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.